கோயம்புத்தூர் விழா பதினேழாவது பதிப்பு இரண்டாம் தேதி முதல் அனைவருக்குமான நிகழ்வுகளுடன் நகரின் பல்வேறு பகுதிகளில் கொண்டாடப்படுகிறது. இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு முதல் கோயம்புத்தூர் விழாவின் பத்தாவது பதிப்பில் அறிமுகப்படுத்தப்பட்ட மக்களிடம் பெரும் வரவேற்பை பெற்ற முக்கிய நிகழ்வுகளில் ஒன்றாக கருதப்படும் கலைத்தெரு இந்த ஆண்டும் நடத்தப்பட்டது. சஸ்டைனபிலிட்டி மையமாக கொண்டு இந்த ஆண்டு நடத்தப்படுகிறது. இந்நிகழ்வு கோவை மாவட்டத்தில் உள்ள கலைஞர்கள் பல்வேறு கலை வடிவங்களில் தமது திறமைகளை வெளிப்படுத்தும் களமாக அமைகின்றது. இதனை கோவை மாவட்ட ஆட்சியர் திரு கிராந்திகுமார் பாடி அவர்கள் தொடக்கி வைத்தனர். நவம்பர் முப்பது மற்றும் டிசம்பர் ஒன்று ஆகிய தேதிகளில் ரேஸ் கோர்ஸ் ஸ்கீம் சாலையில் நடைபெறுகிறது. இந்த ஆண்டு நூற்றுக்கும் மேற்பட்ட கலைஞர்கள் தங்கள் கலை படைப்புகளை காட்சிப்படுத்தியுள்ளனர். மணல் ஓவியங்கள், தெய்வீக மற்றும் புராண உருவங்களின் கேரள சுவரோவியங்கள், கையால் செய்யப்பட்ட தலைகீழ் கண்ணாடி கலை போன்ற பல்வேறு வகையான கலைகள், creative calligraphy, three D murals மற்றும் குறிப்பிடத்தக்க தமிழ் எழுத்தாளர்களின் உருவப்படங்கள் மற்றும் பல காட்சிக்கு வைக்கப்பட்டுள்ளது. குழந்தைகளுக்கான ஓவிய பயிற்சி பட்டறைகள் நடைபெற்றது. ரெட்ரோ ஓவியங்கள், Pichwai painting, calligraphy, three D modelling, comic strip, crochet, களிமண் கலை, மட்பாண்டங்கள், மூங்கில் கூடை நெசவு போன்ற பல கலை படைப்புகள் என்று பலவும் காட்சிக்காக வைக்கப்பட்டுள்ளது. தண்ணீர் பாட்டில்களை கொண்டு உருவாக்கப்பட்ட யானை, மரங்கள் பார்ப்பவர்களை ரசிக்க வைத்தது. நிகழ்ச்சி குறித்து விழா குழுவினர் ஸ்ருதி கூறுகையில், கோயம்புத்தூர் விழாவின் பதினேழாவது பதிப்பை முன்னிட்டு இளம் திறமையாளர்களை ஊக்குவிக்கும் நோக்கில் இளம் கலைஞர்களின் படைப்பாற்றலை வெளிக்கொண்டு வந்து அவர்களை கௌரவிப்பதற்காக ஒரு தனித்துவமான ஓவியப் போட்டி நடைபெற்றது. இதில் கோவை மற்றும் கோவையை சுற்றியுள்ள நூற்றி முப்பத்தி மூன்று அரசு பள்ளிகளைச் சேர்ந்த நானூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர்கள் பங்கேற்றனர். இந்த போட்டியில் வெற்றி பெறுபவர்களுக்கு பரிசுத் தொகையும் அவர்களின் படைப்பாற்றலை ஓவிய சந்தையில் காட்சிப்படுத்தும் நோக்கில் இந்த ஆண்டு முதன்முறையாக முயற்சியும் முன்னெடுக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி முப்பதில் கோயம்புத்தூர் என்ற தலைப்பில் ஓவியப் போட்டி நடத்தப்பட்டது. போட்டியில் வெற்றி பெற்ற முதல் நூறு பள்ளி மாணவர்களின் கலை படைப்புகள் காட்சிப்படுத்தப்பட்டது. முதல் மூன்று மாணவர்களுக்கு பரிசு தொகை மற்றும் சான்றிதழ்களை மாவட்ட ஆட்சியர் அவர்கள் வழங்கினார். ஓவிய சந்தையில் தமிழகம் முழுவதும் உள்ள அனைத்து மாவட்டத்தைச் சேர்ந்த நூற்றி இருபதற்கும் மேற்பட்ட கலைஞர்களின் படைப்பாற்றலை காட்சிப்படுத்தியுள்ளனர். கோவை விழா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கின் பதினேழாவது பதிப்பின் ஒரு பகுதியாக ஓவியக் கலைஞர் ஸ்ருதி சக்தி அனிஷி அவர்களின் அழகிய பென்சிலால் வரையப்பட்ட கலை படைப்புகள் அடங்கிய ஓவிய கண்காட்சி ரேஸ்கோர்ஸ் பகுதியில் உள்ள ரூக் பள்ளியில் நடைபெற்றது. ஸ்ருதி சக்தி அனீஷ் கோவையைச் சேர்ந்த ஓவிய கலைஞர் ஆவார். அவர் லண்டனில் உள்ள தி ஹோலி ஆர்ட் கேலரியில் தனது படைப்புகளை காட்சிப்படுத்தியுள்ளார்.
மேலும் அவர் ஹைதராபாத் கலை விழா இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் பரிந்துரைக்கப்பட்ட கலைஞராகவும் உள்ளார். ஸ்ருதி அவர்களால் வரையப்பட்ட ஒளி, நிழல் மற்றும் நுணுக்கங்களை ஆராயும் விரிவான ஓவியங்கள், கையால் வரையப்பட்ட படைப்புகளின் தொகுப்பை டான் என்ற தலைப்பில் இந்த ஓவிய கண்காட்சியில் காட்சிப்படுத்தியுள்ளார். பென்சிலை மட்டுமே பயன்படுத்தி அமைதி மற்றும் இயக்கத்தின் தருணங்களை தத்ரூபமாக ஒவ்வொரு பகுதியையும் துல்லியமாகவும் பார்ப்பவர்களை ஈர்க்கும் வகையில் இவரது ஓவியங்கள் இருப்பது சிறப்பு அம்சமாகும். இந்த ஓவியச் சந்தை கோவை மாவட்ட ஆட்சியர் திரு கிராந்திகுமார் பாடி அவர்கள், எஸ்என்ஆர் சன்ஸ் அறக்கட்டளையின் நிர்வாக அறங்காவலராக திரு ஆர் சுந்தர், கோயம்புத்தூர் விழாவின் தலைவர் அருண் செந்தில்நாதன் மற்றும் இணைத் தலைவர்கள் திருமதி சௌமியா காயத்ரி மற்றும் திருமதி சரிதா லட்சுமி, நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர்கள் திரு பிரதம் ஆகியோர் பங்கேற்றனர்.
ஆஹ் இந்த வருஷம் ஃபர்ஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ஒரு ஆர்ட் காம்படிஷன் நம்ம வந்து கண்டக்ட் பண்ணியிருக்கோம். செவன்டீன்த் எடிஷன் கோயம்புத்தூர் விழாவில் பார்த்தீங்கன்னா four hundred government school students வந்து கோயம்புத்தூரில் இன் அண்ட் அரௌண்ட் டிஸ்ட்ரிக்ட் கோயம்புத்தூரில் government high school and government higher secondary students ninth ஸ்டாண்டர்ட்லேருந்து twelfth standard வரைக்கும் வந்திருக்காங்க. டாப் ஹண்ட்ரட் வின்னர்ஸோட ஆர்ட் ஒர்க் வந்து நாங்கள் வந்து ஆர்ட் ஸ்ட்ரீட்ல டிஸ்ப்ளே பண்ணியிருக்கோம். டாபிக் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் இன் டுவெண்ட்டி தேர்ட்டி. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக அந்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நிறைய இமேஜினேட்டிவாக டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக அவங்களோட மனசில் கோயம்புத்தூர் எப்படி இருக்குன்னு அவங்க வந்து வரைஞ்சு காட்டியிருக்காங்க. டாப் த்ரீ வின்னர்ஸ்க்கு வந்து நாங்கள் வந்து கேஷ் ப்ரைஸும் கொடுத்துருக்கோம். Twenty two thousand five hundred வரைக்கும் டோட்டலாக கேஷ் ப்ரைஸ் கொடுத்துருக்கோம். ஃபர்ஸ்ட் ப்ரைஸுக்கு வந்து பத்தாயிரம் ரூபா, செகண்ட் ப்ரைஸுக்கு seven thousand five hundred and third ப்ரைஸுக்கு வந்து five thousand rupees. Prize distribution இன்னைக்கு காலையில் நடந்தது. நம்ம கலெக்டர் சார் தான் ப்ரைஸஸ் கொடுத்தாரு. Thank you.
ஆஹ் என் பேர் அனுப்பாங்க. ஆர்ட் ஸ்ட்ரீட் ஏமாங்க ஆர்ட் ஸ்ட்ரீட் டீமில் I'm a part of it this year. இப்போ ரெண்டு நாளுமே நிறைய ஒர்க் ஷாப்ஸ் நடக்குதுங்க. குழந்தைங்களுக்கு, பெரியவங்களுக்கு, எல்லா ஏஜ் குரூப்ல இருந்துமே ஒர்க் ஷாப்ஸ் நடந்துட்டு இருக்கு. போத் the days எங்களுக்கு வந்து different set of work shops நடந்துட்டு இருக்கு. பெயிண்டிங், க்ரோஷே, பாட்ரி அந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்காக நடந்துட்டு இருக்கு. எல்லாரும் வந்து கலந்துக்கலாம்.
ஒரு காலம் நான் ஆர்கிடெக்ட் சிவராம் குமார். ஆஹ் இந்த வருஷம் செவன்டீன்த் எடிஷனில் சஸ்டைனபிலிட்டியை பற்றி தான் கான்செப்ட்டுங்க. ஸோ யூஸ் பண்ணியிருக்கிற எல்லா மெட்டீரியல்ஸ், அந்த டிசைனுக்காக யூஸ் பண்ணியிருக்கிற எல்லா மெட்டீரியல்ஸுமே பார்த்தீங்கன்னா ரீயூஸ் பண்ணுறக்கூடிய மெட்டீரியல்ஸ் தான். பட் நம்ம வந்து எவ்வளோ தூரம் அதை வேஸ்ட் பண்ணுறோம், மற்ற விலங்குகளுக்கோ இல்லை நேச்சருக்கோ எவ்வளோ கெடுதல் பண்ணுறோன்றதை வந்துட்டு டெபிக்ட் பண்ணுறதுக்கான ரீசனை தான் மெயின் கான்செப்டாக வச்சு we are doing it. அப்புறம் ஆர்கிடெக்சர் காலேஜஸ்க்கு வந்துட்டு ஒரு சின்ன காம்படிஷன் மாதிரி வச்சுட்டு we have given their the same concept, அதே கான்செப்டை வந்துட்டு அவங்களுக்கு கொடுத்து they have come up with brilliant ஐடியாஸுங்க. I think everyone should come they come here to witness it. That's இட்ங்க. Thank you.